தமிழனுக்கு தமிழன் பகைவனா? ஒரு தமிழனை பார்த்தா இன்னொரு தமிழனுக்கு பிடிக்காதா? என்னங்க சொல்றீங்க? நீங்க சொல்றதை நம்புற மாதிரியா இருக்கு? ஆமாங்க, ரீசெண்டா நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். மைனஸ் மூணு டிகிரில இருந்து நான் பேசிட்டு இருக்கிறேன். பயங்கரமான கோல்டு. ஆனா இதை ஷேர் பண்ணி ஆகணும். நம்ம ஊர்லயுமே இது இருக்கும். பொறாமப்படுவாங்க, போட்டி இருக்கும், ஜெலஸ் இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம ஊர்ல இருக்கும். ஆனா அதை விட அதிகப்படியாகவும் நம்ம வெளிநாட்டு வாழ்க்கையிலயும் நிறைய பேர் பார்த்திருப்போம். சிலர் வந்து ஃபேஸ் பண்ண கூட இருக்கும். ஒருத்தர் இப்படி நம்ம போகும்போது நம்மளை பார்த்த ஒரு தமிழன் நம்மளை பார்த்தா இப்படி பண்ணிட்டு போவாங்க. சரியா ஃபேஸ் கொடுத்து பேச மாட்டாங்க, என்னையாதுன்னு கண்டுக்க மாட்டாங்க, ஒரு ஸ்மைல் இருக்காது. அதுவே தெரியாத இந்த இங்கிலீஷ் பீப்புள் தெரியுதோ தெரியல ஒரு ஸ்மைல் அதை கொடுத்துட்டு அப்படியே போவாங்க. அதுக்காக இவங்க நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனா ஏன் இப்படி தமிழர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தா இப்படி இப்படி பண்ணிட்டு போறாங்க அப்படின்றது இப்பவுமே கேள்விக்குறியா இருக்கு. நம்ம ஊர்ல கூட இந்த மாதிரி குரூப்பிசம் எல்லாம் கிடையாதுங்க. இங்க பாத்தீங்கன்னா ஆஹ் தமிழ்லயே பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் தமிழ், தமிழ்நாடு தமிழ், இந்தியன் தமிழ், இப்படி எல்லாம் பிரிச்சு பிரிச்சு ஒரு குரூப் இருக்கும். அப்புறம் அந்த குரூப் வந்து ரெண்டு குரூப்பா மாறும். அந்த ரெண்டுல இருந்து நாலு, நாலுல இருந்து பத்து, இப்படி தமிழர்களுக்கு உள்ளேயே ஒரு பத்து நூறு குரூப் இருக்கு. இப்படி எல்லாம் நம்ம ஊர்ல பார்க்கவே முடியாது. அது மட்டுமா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, இப்படி வெளிநாட்டு வாழ்க்கையில நம்ம நிறைய குரூப்பிசம் பார்க்க முடியும். ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி நடந்த உண்மை சம்பவம் தாங்க. அதாவது கேஎஃப்சில ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த பையனும் ஒரு ஸ்ரீலங்காவை சேர்ந்த தமிழ் ஆளும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுல தமிழ்நாட்டு பையனுக்கு மேல வேலை பார்க்கிறவர் தான் இந்த ஸ்ரீலங்கன் தமிழர். இவர் என்ன பண்றாருன்னா, அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இங்க அதிகமான வருஷம் இருக்கிறாங்க ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ். அவங்க வந்து நிறைய வந்து ஹோட்டல்ஸ் வச்சிருக்காங்க சொந்தமா. நிறைய பேர் சொந்த பிசினஸ் பண்றவங்க தான் அதிகமா இருக்கிறாங்க. இன்னும் பல இடங்கள்ல போய் வேலை பார்க்கறவங்க இருப்பாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த பையனுக்கு மேல இவர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் எப்பவுமே பாத்தீங்கன்னா தாழ்த்து தரக்குறைவா பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. நீங்க எல்லாம் அடிமைகள், நீங்க எல்லாம் போக்கத்தவங்க, கேடு கெட்டவங்க, நீங்க எல்லாம் அப்படி இப்படின்னு எப்பவுமே தகாத வார்த்தைகளால அவரை வந்து ரொம்ப சீண்டி பார்த்து கேவலமா பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரை வந்து ஒரு ஒரு வேலையை விட்டு ஒருத்தர் தூக்குறாங்கன்னா அதுக்கு ப்ராப்பர் ரீசன் இருக்கணும், அதுக்குள்ள நோட்டீஸ் பீரியடுக்கு முன்னாடி அதெல்லாம் கொடுக்கணும். அது எதுவுமே பண்ணாம சடனா அவரை வந்து வேலையில இருந்து தூக்கிட்டாரு. அப்ப என்ன ரீசன் தெரியாம இவர் வந்து ஏற்கனவே இவர் பண்ண எல்லா விஷயங்களையும் வச்சு இவருக்கு மேல வந்து கோர்ட்ல கேஸ் அப்ளை பண்ணி அந்த கேஸ் நடந்துச்சு. அந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா அந்த ஸ்ரீலங்கன் தமிழருக்கு வந்து அறுபத்தி ஏழாயிரம் பவுண்ட் வந்து பெனால்டி கொடுத்திருக்காங்க. நம்ம பாயிண்ட் அவுட் பண்றதே இந்த தப்பை செஞ்சவங்கள தான். ஸோ எப்படியோ நீதிமன்றம் கரெக்டான அதுக்கான ஆன்சரை கொடுக்கணும். இன்னொன்னு, நீங்க பண்ணது தப்பு, இது வந்து ஒரு மாதிரியான இனவெறி பிடிச்சி பேசுறது, இனவெறி தாக்குதல் மாதிரிதான் அப்படின்னு சொல்லிதான் கரெக்டான தீர்ப்பு அறுபத்தி ஏழாயிரம் பவுண்ட் அபராதமும் கொடுத்து ஆஹ் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த நீதிபதி வந்து அங்க மென்ஷன் பண்ணது என்னன்னா, ஒரு தமிழனுக்கு தமிழன் தான் எதிரி. ஒருத்தருக்கு ஒருத்தர் பாக்குறீங்க, பேசல, உதவி செய்யலைனாலும் அட்லீஸ்ட் இந்த மாதிரி அடுத்தவங்க பொழப்புல மண்ணவாரி போடாம அடுத்தவங்களை வந்து பிரச்சனை கொடுக்காம நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாலே எல்லாருக்கும் புண்ணியமா போகும். சோ இதுதான் ரீசெண்டா இங்க நடந்த ஒரு விஷயம். See you guys in next video.